வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ஆல்டோ LXI petrol தான் பார்க்குறீங்க. செகண்ட் ஓனர், எஃப்சி வந்து இன்னும் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,70,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், சென்னை நம்பர் வேண்டாங்கிற இந்த வண்டி செலக்ட் பண்ணலாங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸில் சூப்பராக இருக்குங்க. பார்க்க வேண்டும் பொதிகை கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். நண்பர்களே, வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர் தான் பார்க்குறீங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறது 2007 மாடல், ஃபோர்த் ஓனருங்க. ஏசி வந்துரு, பவர் ஸ்டியரிங் வராதுங்க. எல்பிஜி வித் பெட்ரோலுமே வந்துருங்க. வண்டியில் தான் தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. புது புத்தம்புது சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பக்கா பண்ணியிருக்காங்க. டயர் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. வண்டியில் குவாலிட்டியாக இருக்கு. நல்லா ரன்னிங் கண்டிஷன் தரமாக இருக்குங்க. இதனோட விலை வந்து வெரி வெரி ஃபைனலாக 99,000 ரூபாய் கிடைக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பொதிகை கார்ஸில் தான் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி வேன் தான் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 29 number, 2006 மாடலுங்க. ஃபோர்த் ஓனர், 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. புது சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பக்கா பண்ணியிருக்காங்க. வண்டி 100% குவாலிட்டியாக இருக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஆம்னி வேன் புது வண்டி வரதில்லைங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. 1,08,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல், தேர்ட் ஓனருங்க. பியூர் பெட்ரோல் வண்டி, மாருதி ஆம்னி வேனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. நல்ல சில்வர் கலர் ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா 85% இருக்குங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 1,30,000 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஆம்னி புது வண்டி வரதில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல டிமாண்டில் இருக்குது. லேட் பண்ணாமல் வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாடா சுமோங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி டாடா சுமோ புது வண்டி வரதில்லைங்க. ஒரு காலத்தில் ஃபேமஸான வண்டிங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப விண்டேஜ் வண்டியாக நிற்கிதுங்க. 2010 மாடல், தேர்டு ஓனருங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் வந்துருங்க. நல்லா 100% குவாலிட்டியான வண்டிங்க. இது டீசல் வண்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர், ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புது டயருங்க. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் வருங்க. வண்டியில் பாடியில் டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க்கில் எதுவுமே இல்லை. வண்டி 100% குவாலிட்டியான வண்டிங்க. தேர்ட் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டியெல்லாம் தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குங்க. 10 பேர் போகக்கூடிய வண்டிங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,68,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன கஸ்டமர் பண்ணிக்கலாம். வணக்கம், கோபிச்செட்டிப்பாளையம் பொதிகை கார்ஸ். வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஸ்விஃப்ட் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. நல்லா பிளாக் கலரில் கூடிய ஸ்விஃப்ட்டுங்க. 2008 மாடல், ஃபோர்த் ஓனருங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி நல்லா சில்னஸ் வரும். Power steering working, power window working. வண்டி 100% குவாலிட்டியான வண்டிங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. அஞ்சு வீல் அலாய்டு வீலுங்க. டயர் ஒரு 85% இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. அது வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. 2,29,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய பொதிகை கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். நண்பர்களே, வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2013 மாடல் மாருதி வேகனர், செகண்ட் ஓனருங்க. ஏசி வந்துட்டு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துட்டு AC working, power window working. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வெறும் கிலோமீட்டர் 80,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குதுங்க. இது வரைக்கும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி, நல்ல சில்வர் கூடிய வண்டிங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 2,99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அந்த வண்டி பார்க்க வேண்டிய பொதிகை கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். வீடியோவில் அடுத்து பார்த்தீங்கன்னா 2006 மாடல், ஃபோர்த் ஓனர் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. ஏசி வந்துடும். வண்டியில் பாடியில் டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க்கில் பக்கா பண்ணியிருக்காங்க.
நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. வண்டி பாடி, இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்கறது 90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2005 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கார்பரேட்டர் இன்ஜின், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஏசி வந்துட்டு குவாலிட்டியான லெதர் சீட் கவர் இருக்குதுங்க. வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபைனலாக ஒரு 58,000 ரூபாய்க்கு கிடைக்குங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2000 மாடல் மாருதி 800 பார்க்குறீங்க. ஃபோர்த் ஓனர், எஃப்சி வந்து எடுக்கணும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குதுங்க. வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. TN 27 Salem registration number, fancy number 555 வருங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வேணுங்கிறவங்க இந்த வண்டி செலக்ட் பண்ணலாங்க. இதோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 65,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதி கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2005 மாடல் மாருதி ஆம்னி வேன் தான் பார்க்குறீங்க. ஃபோர்த் ஓனர், 2026 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. TN 30 Salem registration நம்பருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஆம்னி புது வண்டி வரதில்லைன்னு நிறுத்திட்டாங்க. வண்டி டிமாண்டில் இருக்குது. அது குறிப்பாக லோ பட்ஜெட் வண்டி பயங்கர டிமாண்டில் இருக்குதுங்க. நல்லா புத்தம்புது சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. கலர் ஒயிட் கலர் வண்டிங்க. சீட் கவர் புது கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி 26, இன்சூரன்ஸ் 26 எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. இதனோட விலை கஸ்டமர் கேட்குறது 1,15,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சர் தான் பார்க்குறீங்க. 2000 மாடல், தேர்டு ஓனருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் லான்சர் வரதில்லை. நல்ல ஃபேமஸான வண்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டில் செடான் டைப்பில் வெறும் 98,000 கிடைக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2007 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹோண்டா சிட்டி தான் பார்க்குறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி ஒர்க்கிங் இருக்குது, பவர் ஸ்டியரிங் ஒர்க்கிங் இருக்குது, பவர் விண்டோ ஒர்க்கிங் இருக்குது, சென்ட்ரல் லாக் ஒர்க்கிங் இருக்குது. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீட் கவர் நல்லா குவாலிட்டியான லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. பாடியில் டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. டிங்கரிங், பெயிண்டிங் ஒர்க்கில் எதுவுமே பக்காவான நல்லா ஷோரூம் கண்டிஷன் தான் இருக்குங்க. எஃப்சி 2029 வரை கரண்ட் இருக்குது. வண்டி எடுத்து எந்த வேலையுமே இல்லைங்க. இதனோட விலை வந்து கஸ்டமர் கேட்குறது 2,25,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் டிசையர் டீசல் வண்டி தான் பார்க்குறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, தேர்ட் ஓனருங்க. எஃப்சி 2030 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. பாடியில் டென்டோ கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. சஸ்பென்ஸ், இன்ஜின், கீர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. சில்வர் கலர் கூட வண்டி நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 2,88,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிசையர் தான் பார்க்குறீங்க. டீசல் வண்டி, 2014 மாடல், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. தேர்ட் ஓனர், டி சரண் ரோன் போர்டுங்க. வண்டியில் பக்காவாக ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும். AC working, power steering working இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா கஸ்டமர் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். குறிப்பாக லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. நேரில் வாங்க, முன்னப்ப அனுசரிச்சு பண்ணிக்கலாம். நண்பர்களே, இப்போ நம்மகிட்ட ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இயான் இருக்குதுங்க. 2013, 14, 16, மூணு இயான் இருக்குதுங்க. Low budget, middle budget, high budget வரைக்கும் இருக்குது. நல்ல குவாலிட்டியான மூணு இயான் இருக்குதுங்க. 2013 மாடலுங்க. தேர்ட் ஓனர், வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. ஏசி வந்துடும், ஒர்க்கிங் இருக்குது. லெதர் சீட் கவர் வந்துருங்க. 2022 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இதனோட 1,88,000 கிடைக்கும். அதே மாதிரி 14 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி இயானுங்க. 2,39,000 கிடைக்குங்க.
லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபா கிடைக்கும். அதே மாதிரி 2016 மாடல் இயான் இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,99,000 வருங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது, ரெண்டு சென்னை நம்பர் இருக்குதுங்க. மூணு இயான் ஒரே இடத்துல இருக்குதுங்க. ஹுண்டாய் இயான் வேணுங்கிறவங்க நீங்கள் வரலாம். அதே மாதிரி லோ இனிஷியல் அமௌண்ட் இருந்தால் கையில் சிபில் ஸ்கோர் கிளியர் இருந்தால் வாங்க, மூணு இயானுக்குமே லோன் பண்ணிக்கலாம் வாங்க. வீடியோவில் பார்க்குற டாட்டா மான்சா தான் பார்க்குறீங்க. 2010 மாடல், ஃபோர்த் ஓனருங்க. எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குதுங்க. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துருங்க, சென்ட்ரல் லாக் வந்துட்டு, வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்கில் பக்கா பண்ணியிருக்காங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,28,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டொயோட்டோ அல்டிஸ் தான் பார்க்குறீங்க. 2010 மாடல், செகண்ட் ஓனருங்க. 1,20,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. டாப் எண்ட் வேரியன்ட்டு. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நல்லா குவாலிட்டி லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்ஜின், சஸ்பென்ஷன், கியர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. எஃப்சி எடுக்கணும். வண்டியில் தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன கஸ்டமர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தான். 2002 model, second owner, Tata Indica diesel வேரியண்ட்டுங்க. வண்டிலாம் நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. செகண்ட் ஓனருங்க. கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஃபேன்சி நம்பருங்க. வண்டி தரமாக இருக்குது. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 60,000 சொல்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். 2011 மாடல் ஆல்டோ K10 தான் பார்க்குறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, செகண்ட் ஓனருங்க. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குது. 90,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின், சஸ்பென்சர், கியர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா கோல்டு இருக்கக்கூடிய ஆல்டோ K10 தான் பார்க்குறீங்க. இதனோட விலை கஸ்டமர் கேட்குறது 2,25,000 கேட்குறாங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். அந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா local registration number, Coimbatore registration நம்பருங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனருங்க. வண்டியில் சூப்பராக இருக்குங்க. ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இது விலை 1,90,000 கஸ்டமர் கேட்குறாங்க. எஃப்சி வந்து 2029 வரை கரண்ட்டில் இருக்குது. வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து 1.90 கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். 2004 மாடல் ஆல்டோ தான் பார்க்குறீங்க. பெட்ரோல் வண்டி, எல்எக்ஸுங்க. ஏசி மட்டும்தான் வரும். ஃபோர்த் ஓனருங்க. எஃப்சி வந்து எடுக்கணும். வண்டி தரமாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 85,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.